கோடி ரூபா கொடுக்குறாங்க வேறு சமுதாயத்துக்கு.
மற்ற இனத்துக்கு போக மாட்டோம். ஆனால் வருத்தப்படக்கூடாது. மற்ற இனத்துக்கு கிடையாது. வீரவன்னி சத்திரத்துக்கு மட்டுமே நாங்கள் ஏகத்தில் பிறந்தவங்க. அக்னியில் பிறந்த துரோபதை, நெருப்பில் பிறந்த வீரவன்னிய, ருத்ரவன்னி பூமியை ஆள வந்தவங்க சத்திரிக்கு சத்திர குலத்துக்கு நாங்கள் பிள்ளை தவிர மற்ற குலத்துக்கு பிள்ளை கிடையாது. அன்பு வணக்கம். நாங்கள் வந்து ஜாதி பிள்ளை, கடலூர் மாவட்டம் பீமுத்தூர் சம்பந்த கிராமத்தில் வசிக்கும். என் பேர் ராஜதுரை, எங்கள் அப்பா பேர் தேவேந்திரன், எங்கள் அம்மா பேர் ராணி. இப்படி இருக்கும்போது நாங்கள் ஜாதி பிள்ளையாக இருந்து பழிச்சுக்கிட்டு வரேன். அப்பா நாங்கள் மலையாட்சி மட்டும்தான் பிள்ளை, மற்றவங்க யாருக்கும் பிள்ளை கிடையாது. மேற்கொண்ட வகத்துக்கு வரும்போது நல்லா வீட்டுக்கு போகிறோம். அந்த வீரவண்டியார் கோயில் திருவிழா ஃபங்க்ஷன் போகிறது, போக்குவரத்து செய்கிறது, வீரத்தைகள் காட்டுறது, வீரவண்டியை ஆட்டி சிலம்புகளை ஆட்டி நாங்கள் ஜெய வாங்க ஊதி இதுக்கான பிள்ளை. நாங்கள் ஜாதிக்கு மட்டும் நாங்கள் பிள்ளை, வீரவண்டி கொத்துறது மட்டும், மற்றவங்க பிள்ளை இல்லை.
மற்ற சமுதாயத்துக்கு போக மாட்டீங்க.
மற்ற சமுதாயத்துக்கு கிடையாது. வீரவண்டி கொத்தலாம் பார்த்தோம். யாரையும் மனப்புணாமல் பேசலை, எங்கள் வம்சத்தை பற்றி நாங்கள் பேசுகிறோம், வருத்தப்படாதீங்க.
உங்களுக்கு வந்து வன்னியர்களுடைய புராணத்தையும் வன்னியர்களுடைய புகழையும்.
புராணம் புராணம். அந்த காஞ்சி நகர் வாழ்கின்ற ஏகாம மதித்த குலமை என் பேர் பெற்ற வெண்ணெய் குலமை பிச்சை என்று வந்ததற்கு இல்லைன்னு சொன்ன மருத்துவ குலமை என் பேர் பெற்ற வெண்ணெய் குலமே வாதாய் எனவே சமர் செய்து வன்னி குலத்தை வினப்பது இடதுகால் வீர வண்டி நடகால் சாபத்திர வண்டி வீரவாங்க வெட்டநாய் அக்கினிக்கு ஒரு சாப்பிடாய் கலாச சங்கு சாரியும் கேடியும் அவர் சொல்ல முடியாத 32 பேரை சேமித்து பட்டியம் உண்டு. எங்களுக்கு காஞ்சிபுரத்துலேருந்து எங்களுக்கு அதிகாரம், மலையாளத்தில் அதிகாரம், கன்னடத்தில் அதிகாரம். யாரும் விட்டு பொய் சொல்ல மாட்டோம், மெய் சொல்லி தான் வாழ்வோம். உண்மையாக இருப்போம். உண்மையான வார்த்தை இது உண்மை. இதே வாங்க.
தமிழ்நாட்டை தாண்டி கேரளா, கன்னடம்லாம் உங்களுக்கு
ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லாத்துலேயும் வம்சம் உண்டு.
எல்லா இடத்துலையும் வன்னியர் குல சத்திரியர் இருக்காங்க.
வன்னி சத்திரிக்கை இருக்காங்க. இப்போ சிங்கப்பூர்லேயே மொத்தம் கொண்டு வசூல் வாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம்.
போயிட்டு வந்துருக்கீங்களா?
பிளேனில் போய் வர வச்சு எங்களை அம்போகம் பண்ணி வசூல் பண்ணி மேற்கொண்டு வார்த்தை சொல்லி அவங்க துணிமணி எடுத்து வச்சு எங்களுக்கெல்லாம் ஜெயபாங்க போட்டு எல்லாம் செய்து நாங்கள் பண்ணிட்டு வரோம் இது வரைக்குமே.
கோடி ரூபா கொடுக்குறாங்க வேறு சமுதாயத்துக்கு.
மற்ற இனத்துக்கு போக மாட்டோம். ஆனால் வருத்தப்படக்கூடாது. மற்ற இனத்துக்கு கிடையாது. வீரவன்னி சத்திரத்துக்கு மட்டுமே நாங்கள் ஏகத்தில் பிறந்தவங்க. அக்னியில் பிறந்த துரோபதை, நெருப்பில் பிறந்த வீரவன்னிய, ருத்ரவன்னி பூமியை ஆள வந்தவங்க சத்திரிக்கு சத்திர குலத்துக்கு நாங்கள் பிள்ளை தவிர மற்ற குலத்துக்கு பிள்ளை கிடையாது.